வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் Jeeva Today. kanganaranaut அவர்களை பற்றி இன்னைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் எல்லோருக்கும் ஒரு சர்ச்சைக்குரிய நாயகியாக இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதை திட்டமிட்டே அவர்களே உருவாக்குகிறார்கள் என்பதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ சமீபத்தில் அவர்கள் இதை தொடர்ச்சியாக சில விஷயங்களை குறை கூறிக்கிட்டே இருக்காங்க. என்னன்னா, அவருடைய emergency திரைப்படத்தை திட்டமிட்டு சில பேர் தடுப்பதாகவும், தணிக்கை அதிகாரிகள் அந்த படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் வழங்கிய பிறகும் திருப்பி அவங்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதனால் அந்த படம் வெளியாவதில் சிக்கல் அப்படின்னு அவங்க புலம்பியிருக்காங்க. ஒரு படம் எடுத்தேன், அதுக்கு இவ்வளோ புலம்பலா, இந்த படத்தை பார்த்து ஏன் எல்லாரும் இவ்வளோ படுறீங்க அப்படின்னு கதறி இருக்கிறாங்க, கண்ணீர் விட்டுருக்குறாங்க kanganaranaut. ஆனால் kanganaranaut நேர்மையாக சில விஷயங்களை பதிவு செய்யணும். இந்த படம் ஒரு அரசியல் நோக்கம் இல்லாமல் உண்மையில் நடந்த வரலாற்றை எடுக்கக்கூடிய நோக்கத்துடன் நடிக்கக்கூடிய படமா எடுக்கக்கூடிய படமாங்கிறத அவங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். எதற்காக இந்த காலகட்டத்தில் emergency ன்னு இந்திரா காந்தியை ஒரு எதிர்மறை பிம்பமாக சித்தரித்து நீங்கள் படம் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் ஏன்னா இன்றைக்கி பேன் இண்டியா மூவியில் காஷ்மீர் ஃபைல்ஸ், காந்தாரா, கேரளா ஸ்டோரி அப்படின்னு நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு படமும் RSS அஜெண்டாவாக இருக்குது. emergency யை பற்றி பேசக்கூடாதுனோ இந்திரா காந்தியை விமர்சிக்கக்கூடாதுனோ யாரும் சொல்ல முடியாது. இந்த நாட்டில், ஜனநாயக நாட்டில் யாரை வேணாலும் விமர்சித்து படம் எடுக்கலாம். ஆனால் யாரை மட்டும் விமர்சித்து படம் எடுப்பதற்கு இங்கே அனுமதியும் உங்களுக்கு உற்சாகமும் கைத்தட்டலும் கிடைக்கிறது அப்படிங்கிறத வச்சு தான் மக்கள்கிட்ட இருந்து எதிர்வினை வரும். kanganaranaut அவர்களே, நீங்கள் உங்களுடைய நோக்கம் என்ன? இதன் மூலமாக சீக்கியருக்கு எதிராக இந்திரா காந்தியை சித்தரிப்பது, ஜனநாயகத்துக்கு எதிராக இந்திரா காந்தியை சித்தரிப்பது. ஆனால் இப்போது இங்கு ஜனநாயக ஆட்சி நடைபெறுகிறதா? இங்கு ஜனநாயக ஆட்சியில் அதே சீக்கிய விவசாயிகள் இங்கு என்ன நிலையை எதிர்கொண்டு இருக்கிறார்கள்? தொழிலாளர்கள் என்ன நிலையை எதிர்கொண்டு இருக்கிறார்கள்? emergency என்ன ஒரு நெருக்கடி நிலை. இன்னைக்கு பொருளாதார அளவில் இந்தியா நெருக்கடி நிலையில் இருக்கா? பொருளாதாரம் எல்லாரிடம் பரவலாக இருக்கிறதா? இங்கே என்ன நடந்தது? சமூக மரியாதை என்னவாக இருக்கிறது? பொருளாதாரம் என்னவாக இருக்கிறது? ஒவ்வொரு தேசிய இனமும் இங்கே என்ன பாடுபட்டு கொண்டு இருக்கிறது? தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, இந்தி பேசாத மாநிலங்கள் என்ன பாடுபட்டு கொண்டு இருக்கிறாங்க? பாஜக ஆளாத மாநிலங்களில் கவர்னர்கள் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? இப்படி ஒரு சூழலை மக்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது இது ஜனநாயக அரசு, அன்று 75இல் நடந்தது emergency என்று நீங்கள் ஒரு படம் எடுக்கும்போது அதை மக்களே எதிர்ப்பு தெரிவிக்க தான் செய்வாங்க. உங்களுடைய நோக்கம் என்ன? சீக்கியர்களுக்கு எதிராக இந்திரா காந்தியை முன்னிறுத்துவது உங்கள் அஜெண்டாவாக இருக்கலாம் இந்த நேரத்தில். ஆனால் யதார்த்தத்தில் சீக்கியர்களுக்கு எதிராக யார் இருக்கிறார்கள் என்று சீக்கியர்களுக்கு தெரியுதே. பஞ்சாபில் அந்த விவசாயிகள் போராட்டம் நடந்தபோது அதை அடக்கியது யார்? ஒடுக்கியது யார்? வாய் கொழுப்பாக பேசியது யார்? ஒரு தேசிய இனத்தை, விவசாயிகள்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வர்க்க இனத்தை அவமானப்படுத்தியது யார்? தெரியாதா சார்? இதை கண்டுபிடிக்கணுமா? இதை புதுசாக நீங்கள் கண்டுபிடிக்கணுமா?
இன்னைக்கு பஞ்சாப் விவசாயிகள் போராடும் போது இந்த போராட்டத்தில் நிறைய செக்ஷுவல் அபியூஸ் நடந்தது, நிறைய பேர் வெட்டி தூக்கில் போட்டாங்க, நல்ல வேளை இதை வந்து இந்த வாபஸ் பெற்றாங்க, இல்லைன்னா வேற மாதிரி மோசமாக நிறையா நடந்திருக்கும் அப்படின்னு பேசினது யார் மேடம்? இந்த சீக்கிய மக்களை, உழைக்கும் மக்களை, விவசாய தோழர்களின் போராட்டத்தை இவ்வளவு கீழ்த்தரமாக இறங்கி கொச்சைப்படுத்தி விமர்சனம் செய்தது யார் மேடம்? kanganaranaut மேடம். அப்படியே சீக்கியர்களுக்கு எதிராக இந்திரா காந்தியை அம்பலப்படுத்துகின்ற தோலுரிக்கின்ற இந்த மிகப்பெரிய போராளியான உங்களை காமிச்சுக்கிறீங்களே, இந்த நிகழ்காலத்தில் கண்ணுக்கு எதிராக சீக்கிய மக்களின் போராட்டத்திற்கு துணை நிற்க வேணாம், அவங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்க வேணாம், அதை நடைமுறைப்படுத்த வேணாம். அந்த போராடுகிற மக்களை எவ்வளோ கேவலப்படுத்துனீங்க? வெளிநாட்டிலிருந்து பணம் வாங்கி கொண்டு இவங்கெல்லாம் போராடுகிறார்கள். தேச துரோகிகள் யார்? இந்த மண்ணை வளமைப்படுத்துபவன், செழுமைப்படுத்துவன், இந்த மண்ணில் ஏறு பிடிக்கிறவன் உங்களுக்கு வந்து இந்த தேசத்தின் துரோகிகளா? இந்த தேசத்தை அடையாளமாக இருக்க வேண்டிய அந்த மக்களை, அந்த சீக்கிய தோழர்களை, விவசாய மக்களை அவமானப்படுத்தி பேசுனீங்களே, அப்படி பேசியதற்குத்தான் ஒரு சம்பவம் உங்களுக்கு நடந்தது. வன்முறையை நம்ம ஆதரிப்பது கிடையாது. யார் யாரையும் அடிப்பதும், மேன் ஹேண்ட்லிங் பண்ணுவது, உதைக்கிறது, இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் நம்ம அனுமதிக்க மாட்டோம். ஆனால் உங்களை அடித்த போது எல்லோருமே கங்கனா ரணவத்துக்கு விழுந்த அடி, சனாதனத்திற்கு விழுந்த அடி, இது சர்வாதிகாரத்திற்கு விழுந்த அடி, நாசிசத்திற்கு விழுந்த அடின்னு ஒவ்வொருத்தனும் ஸ்டேட்டஸ் வச்சானே. அந்த பொண்ணை கூப்பிட்டு கூப்பிட்டு ஒவ்வொருத்தனும் தமிழ்நாட்டில் இருக்கவெல்லாம் அமைப்புகள்லாம் பாராட்டுகிறேன் என்று சொல்கிறார்களே. இந்த வழிமுறையில் நமக்கு உடன்பாடு இல்லைனாலும் ஏன் உங்களை அந்த பெண் அடித்தார் என்று தயவுசெய்து யோசித்தீங்களா? நீங்க யாரு? ஆளும் கட்சியின் பிரதிநிதி, ஆளும் கட்சியில் ஒரு மாநிலத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு பிரபல நடிகை. இன்று வந்து உங்களுக்கு இந்த அரசே உங்களுக்கான அரசு, நீங்க மூணாவது முறை ஜெயிச்சிருக்கீங்க. இவ்வளவும் இருந்தும் ஒரு விவசாயி மகள் உங்களை கூப்பிட்டு சப்புன்னு அறையிறாங்கன்னா நீங்கள் வலிமையானவரா, அவர் வலிமையானவரா? அடித்தவர் எம்பி கிடையாது, அடித்தவர் எம்எல்ஏ கிடையாது, அடித்தவர் ஆளும் கட்சியோ அதிகார வர்க்கமோ பெரு நிறுவனத்தின் சப்போர்ட்டில் எங்கவரோ கிடையாது. ஆனால் இந்த தேசத்தின் மீது அக்கறை கொண்டவர், இந்த நாட்டின் குடிமகன். என் தேசிய இனத்தை, எங்க அம்மா அப்பாவை தேச துரோகி என்று சொன்னவுடன் தேசபக்தியுடன் உங்களை அடித்தாங்க. நீங்களாம் கஞ்சி குடிக்கணுக்காக போராடுகிற கூட்டம் இந்த விவசாயிகள் கூட்டம், எங்களை பார்த்தா தேச துரோகி என்று சொல்கிறாய் என்று அவர்கள் அடித்தார்கள். ஆனால் அப்படி அடித்ததற்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணீங்க? மீண்டும் ஒரு ட்வீட்டு, சர்ச்சைக்குரிய பதிவு, விவசாயிகள் போராட்டத்தை ஒடுக்காவிட்டால் வங்கதேசம் போல் ஆயிடுவாங்க, வங்கதேசத்தில் நடந்தது போன்ற ஒரு கலவரத்துக்கு முயற்சிக்கிறார்கள்னு மீண்டும் மீண்டும் அவர்களை ஒரு பயங்கரவாதிகளாக சித்தரித்தீர்கள். இந்த நாட்டில் தங்களுக்கான அடிப்படை உரிமைகளுக்காக, அடிப்படை வாழ்வாதார உரிமைக்காக குறைந்தபட்ச கூலி வேண்டும் என்று விவசாயிகள் போராடினால் அவர்களை வங்கதேச வன்முறையாளர்கள், வெளிநாட்டு தீவிரவாதிகள், NGO அங்கிருந்து பணம் தந்து இயக்குது என்று இப்படியெல்லாம கொச்சப்படுத்துவீங்க? தொடர்ச்சியாக அந்த நாட்டினுடைய விவசாயிகளையும் சீக்கிய மக்களையும் தேசிய இன மக்களையும் உழைக்கும் மக்களையும் உரிமைகளுக்காக குரல் கொடுப்பவர்களையும் இவ்வளோ அவமானப்படுத்தி மீண்டும் மீண்டும் நீங்கள் எழுதுறீங்களே.
நாங்கள் என்ன வேணாலும் மக்கள் விரோத செயல்பாடுகளை செய்வோம், உழைக்கும் மக்களை இழிவுபடுத்தி பேசுவோம், எதிர்கட்சி தலைவர்களை கண்ணாமுன்னான் பாடி ஷேமிங் பண்ணுவோம். உங்களுக்கு நினைவு இருக்கா? rahulgandhi சிவனை காமித்த போது நீங்கள் சொன்ன வார்த்தை, rahulgandhi போதை பழக்கத்துக்கு இதாயிட்டாரா, நாற்காலியை உட்கார்ந்து தேய்ப்பதற்காக வருகிறாரா, இதெல்லாம் ஒரு கண்ணியமான வார்த்தையா? rahulgandhiயினுடைய செயலுக்கு நீங்கள் பதில்வினை ஆற்றணும், அவருடைய கருத்துக்கு மாற்று கருத்தை வைக்கணும். அதை விட்டுட்டு உருவக்கேலி செய்கிறது, போதையில் இருக்காரா, அவர் நிலையில் இல்லை, நிலை தடுமாறிய நிலையில் இருக்கிறார், இப்படியெல்லாம் நீங்கள் பேசுறீங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டு இந்த மக்கள் வேடிக்கை பார்ப்பாங்க, இதுக்கு எதிர்வினை ஆற்ற மாட்டாங்க. இதற்கு எதிர்வினை ஆற்றினா அச்சுறுத்துகிறார்கள், தீவிரவாதிகள், இவர்கள் பயங்கரவாதிகள், கொடூரர்கள், வங்கதேசத்தில் இந்த தீவிரவாதிகள் தான் இது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்படிதானே? நீங்கள் ஜனநாயகத்தின் மீது கல்லல்ல பாறாங்கலை உருட்டி விடுகிறீர்கள். ஆனால் மக்கள் ஜனநாயக அடிப்படையில் கேள்விகளை கேட்கிறார்கள். தங்களால் முடிந்த முயற்சியில் உங்களுடைய அதிகாரத்தை முடக்க அடக்க அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் நீங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களை தொடர்ந்து கொச்சைப்படுத்தி வருகிறீர்கள். அவர்கள் நடத்துவது போராட்டம், நீங்கள் செய்வது வெறியாட்டம். உங்களுடைய எழுத்து பேச்சு எல்லாமே வெறியாட்டம், அவர்கள் நடத்துவது போராட்டம். என்னென்ன கொடுமைகளை வார்த்தைகள் மூலம், அதாவது இப்போ இதில் என்ன நகைச்சுவைனா, சில சமயங்களில் kanganaranaut பேசுவதை பாஜகவினரே மறுக்கிறாங்க. கவனிச்சிங்களா? பாஜகவினரே என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை இது பாஜகவின் கருத்து இல்லை, ஏமா கொஞ்சம் அடக்கி வாசிமா, ஏமா கொஞ்சம் சும்மா இருமா அப்படின்னு. எனக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வடிவேலுனுடைய நகைச்சுவை தான் நினைவு வருது. அப்போ வந்து ராதாரவி வந்து என்னடா வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு வடிவேலை பார்த்து கேட்பாப்புல. ஐயா நான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஐயா அப்படின்னு வடிவேலை பார்த்துருவாப்புல. அப்போ சார்லி வந்து ஆமாம் நாங்கள் வேலை பார்க்க மாட்டோம், அதுக்கு தான் எங்கள் பாஸ் சம்பளம் கொடுக்குறாருன்னு ஒரு மாதிரி சொல்லுவாப்புல. உடனே ராதாரவி என்னதுன்னு, ஐயோ வாய மூடுறா குரங்கு அப்படின்னு சொல்லுவாப்புல. அந்த சீன் பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி kanganaranaut வந்து சில விஷயங்கள் பேசுவதை பாஜகவினரே ஐயோ கிடைக்கிற கொஞ்ச நஞ்ச ஓட்டையும் கெடுத்து விட்டுரும் போலங்கிற மாதிரி பாஜகவின் சீனியர் தலைவர்கள், குறிப்பாக பஞ்சாப்ல உள்ள பாஜக தலைவர்கள் எல்லாரும் டெல்லிக்கு தகவல் அனுப்புகிறாங்க. இந்த அம்மாவை சும்மா இருக்க சொல்லு, கட்சி இங்கே பஞ்சாப்ல இருக்கணுமா வேணாமா, கட்சியை இப்படி பஞ்சராக்கி வச்சிருக்கேன்னு பஞ்சாபில் உள்ள பாஜக தலைவர்கள் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. யாருக்கு? சொந்த கட்சி எம்பிக்கே கங்கனா ரணவத்திற்கு. சொந்த கட்சியே உங்களை இப்படி காரி துப்பும் போது கம்முன்னு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கடுமையாக உங்களை விமர்சிக்கும் போது எதிர்கட்சியினரும் பொதுமக்களும் விவசாயிகளும் உங்களுக்கு எதிராக கருத்து சொல்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப இயல்பான விஷயம் தானே. அது ஒரு அனிச்சை செயல் மாதிரி தானே. மேடம், நீங்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருங்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, அதற்கு தகுதியானவராக நீங்கள் இருக்கணும் இல்லையா? எவ்வளோ கண்ணியத்துக்குரிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பொறுப்பில் rahulgandhiயை பற்றி ஒரு படம் போடுறீங்க, ஒரு மாதிரி பட்டையை போட்டு இது பண்ணி குல்லா வச்சு, எவ்வளோ ஒரு பாடி ஷேமிங்கிற ஒரு கான்செப்ட் உங்களுக்கெல்லாம் வரலாமா? இந்திய பாராளுமன்றத்தில் உட்கார உங்களை அனுப்பியிருக்காங்க மக்கள். ஆனால் நீங்கள் வந்து பாடி ஷேமிங் உருவக்கேலி பண்ணுறீங்க.
இவ்வளவு தூரம் நீங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதிர்கட்சிகளை, விவசாயிகளை, ஓட்டு போட்ட மக்களை, சொந்த கட்சிக்காரங்களே கதற விடுவது, கோவப்படுத்துவது, எரிச்சல் படுத்துவதுன்னு செய்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் படம் தணிக்கைத்துறையினர் வந்து தாமதப்படுத்துகிறாங்க, உங்கள் படத்திற்கு ஒரு எதிர்ப்பு வருதுன்னோன்னே ஒரு ஜனநாயக ரீதியான எதிர்ப்பை கூட சகித்து கொள்ள முடியாமல் ஐயோ அப்படின்னு நீங்கள் கதறீங்க. நான் ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு சர்வாதிகாரி எதேச்சதிகார சிந்தனையாளரும் மிகவும் பலவீனமான மனம் படைத்தவர்களாக இருப்பாங்க. பலவீனமானவர்கள், கோழைத்தனமானவர்கள் தான் தங்களை வீர மாதிரி காமிச்சிக்கிறதுக்கு சர்வாதிகாரியாக தாட்டு பூட்டுன்னு செயல்படுறவங்களாம் அடிப்படையில் கோழைகள். அதுக்கு கங்கனா ரணாவத் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். நீங்கள் சீக்கியர்களுக்கு எதிராக இந்திரா காந்தியை முன்னிலைப்படுத்த முயற்சி பண்ணீங்களா? இப்போ இந்த emergency படம் வரக்கூடாதுன்னு முயற்சி எடுப்பது சீக்கிய அமைப்பினர். என்ன சொல்றீங்க? சீக்கியர்களை படுகொலை செஞ்சுட்டாங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி இந்த நேரத்தில் சீக்கியர்களுக்கு எதிராக ஒரு காங்கிரஸ் மோசமான கட்சி, இந்திரா காந்தி சீக்கியர்களுக்கு எதிரானவர்னு ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணி ஒரு பரப்புரை செய்வதற்காகவே நீங்கள் அந்த படத்தை எடுக்கிறீங்கிறது உலகத்துக்கே தெரியும். நீங்கள் ஒன்றும் emergency ங்கிற கான்செப்டுக்கோ சர்வாதிகாரத்துக்கோ எதிரானவர் இல்லைங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் என்ன பர்பஸுக்கு படம் எடுக்கிறீங்களோ அந்த தேசிய சீக்கிய தேசிய இன மக்களும் பஞ்சாப் மக்களுமே இல்லை இல்லை இந்த படத்தை வெளியிடாதீங்க, இது எங்கள் தேசிய எங்கள் சீக்கியர்களை இழிவுபடுத்துதுங்கிறாங்க. அந்த படத்தில் சீக்கியர்களை இழிவுபடுத்துகிற காட்சி இருக்கோ இல்லையோ, கங்கனா ரணாவத் சீக்கியர்களுக்கு எதிரானவர், அவர் சீக்கிய இன மக்களுக்கு எதிரானவர், அவர் எங்கள் தேசிய இன போராட்டங்களை இழிவுபடுத்துகிறார், கொச்சைப்படுத்துகிறாருங்கிற அந்த கோபத்தில் emergency படம் வரக்கூடாதுன்னு தெலுங்கானாவிற்கெல்லாம் பஞ்சாப் அமைப்புகள், சீக்கிய அமைப்புகள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து தெலுங்கானா முதலமைச்சரே நான் சரி உங்களுடைய கோரிக்கை ஏற்று அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த படத்துக்கு தடைங்கிற நிலைக்கு கொண்டு போயிட்டாங்க. அதற்கு காரணம் அந்த படத்தின் உள்ளடக்கம் மட்டுமல்ல, கங்கனா ரணாவத் என்பவர் நடித்திருப்பது, அவர் இந்த படத்தில் இந்திரா காந்தியாக இருப்பது தான் முக்கிய காரணமாக இருக்குது. சீக்கியர்களுக்கு இந்திரா காந்தி மீது ஒரு எதிர்ப்பு அரசியல் இருந்தாலுமே அதை தாண்டி அதை நீ கங்கனா நீங்கள் சொல்ல வேணாம், இந்திரா காந்தி யாருங்கிறத எங்களுக்கு நீங்கள் சொல்ல வேணாம், எங்களுக்கு அதில் வருத்தம் இருக்கலாம், இந்திரா காந்தி மீது ஒரு மாற்று கருத்து இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நீங்களாம் வந்து இந்திரா காந்தி எதிர்ப்பு பேசி ஏதோ உங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம் மட்டும் நினைத்து விடாதீர்கள் என்று எந்த தேசிய இன மக்களை அப்பீஸ் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு நாடகம், இப்படி படம், இந்த விஷயங்கள்லாம் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்களோ அதை எடுபடாத அளவிற்கு அந்த தேசிய இன மக்களே இந்த படத்தை வரக்கூடாதுன்னு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. அமைப்புகள் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. தணிக்கை அமைப்பினரும் இதன் காரணத்திற்காக இந்த படத்திற்கு இப்போது அனுமதி தராமல் செப்டம்பர் 6ஆம் தேதி ரிலீஸாக இருந்தாலும் கொஞ்சம் நிறுத்தி வைக்கக்கூடிய சூழல் வந்திருக்கு. அதனால தான் கங்கனா ரணாவத் கதறாங்க, கண்ணீர் விடுறாங்க. ஒரு படத்தை எடுத்து அதிகார வர்க்கத்தினுடைய துணையுடன் ஆளும் கட்சியினுடைய எல்லாவித தூண்டுதலுடனும் உண்மைக்கு மாறான விஷயங்களை வரலாறாக பேசுவதும் போராடும் நிகழ்கால தோழர்களை இழிவுபடுத்துவதுமே தன்னுடைய வாடிக்கையாக வைத்திருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தினுடைய கைபொம்மையாக பெப்பட்டாக இருக்கக்கூடிய கங்கனா ரணாவத் போன்றவர்களே, தொடர்ச்சியாக சீக்கிய மக்களையும் உழைக்கும் மக்களையும் இப்போ வரையும் கொச்சப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த அறை போதாதா அப்படிங்கிற கேள்வியை தான் மக்கள் கேட்குறாங்க. நீங்கள் அடி வாங்கினப்ப ஒரு மனித உரிமை அடிப்படையில் அது என்னங்க பொது வழியில் வைத்து ஒருத்தர் அடிக்கலாமாங்கிற கேள்விகள்லாம் வந்தது. ஆனால் பின்னோட்டத்தில் என்ன நம்ம கேட்குறாங்க, அதெல்லாம் அடி கரெக்டுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு லேடி அடி வாங்குறத பொதுவாக சமூகம் விரும்பாது. ஏப்பா என்ன இருந்தாலும் பொம்பளையால் அடிக்கக்கூடாதுப்பா, அடித்தது இன்னொரு பொம்பளையாளாக இருந்தாலும் பொது வழியில் ஒரு லேடி அடிக்கிறப்ப நம்ம ரொம்ப அடிப்படையில் ஒரு மனிதன் வந்து தடுக்க தான் தோணும். ஆனால் kanganaranaut அவர்களே, உங்களை வந்து ஒருவர் அடித்த போது ஏன் இந்திய மக்கள் கொண்டாடினாங்க? சம்மந்தமே இல்லாமல் தமிழ்நாட்டிலிருந்து அமைப்புகள் வந்து அந்த அடித்த பொண்ணுக்கு பரிசு அறிவிச்சாங்களே. இதில் தெரிந்து கொள்ள வேண்டியது, அடித்த அந்த வன்முறையை அவங்க ஆதரிக்கலை. அதை விட மோசமான வன்முறையை பரப்புவது கருத்தியலும் உங்கள் நாக்கும் தான். உங்களுடைய சிந்தனையும் நாக்கும் எவ்வளோ பெரிய வன்முறையாகவும் விஷமமாகவும் இந்த மக்களுக்கு இருக்கிறது என்பதை உங்களுக்கு உணர்த்ததா அந்த அரைந்த பெண்ணுக்கு போட்டி போட்டுக்கொண்டு எல்லாரும் நாங்கள் பரிசு தருகிறோம், நாங்கள் வேலை தருகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் நீங்கள் அந்த சம்பவத்திற்கு பிறகும் திருந்தவில்லை என்பதைத்தான் உங்களுடைய அடுத்தடுத்த அறிக்கைகள், அறிவிப்புகள், பேச்சுக்கள்லாம் காண்பிப்பது. எந்த அளவுக்கு என்றால் சொந்த கட்சியினரே உங்களை பார்த்து பதறிக்கிட்டு அம்மா அம்மா கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருமா, சும்மா கம்முன்னு இருமா, எம்மா ஏமா அப்படின்னு உங்களை பார்த்து பதறிக்கிற நிலை கொண்டு வந்துட்டாங்க. இது என்னன்னா, எந்த அளவுக்கு இந்துத்துவ கருத்தியலும் வெறுப்பு அரசியலும் உங்கள் தலையில் ஏறி இருந்தா பாஜக ஓட் பாலிடிக்ஸ் பண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு வெறுப்பு அரசியல் இருக்கு. உங்களுடைய கருத்தியல் தான் பாஜக கருத்தியல். பாஜகவுடைய கருத்தியல்ல தான் இப்படி தேசிய இன மக்களை இழிவாக பேசுவது, உழைக்கும் மக்களை, போராடும் மக்களை கொச்சைப்படுத்துவதுங்கிறது அந்த வெறுப்பு அரசியலின் வடிவம் தான். அந்த ஸ்கூல் ஆஃப் தாட்லேருந்து தான் நீங்கள் வந்திருக்கீங்க. ஆனால் நீங்கள் பாருங்க, உங்கள் கட்சியினுடைய வளர்ச்சியை தடுக்கின்ற அளவுக்கு உங்கள் வெறுப்பு அரசியல் உங்கள் மூளையில் ஊறி போயிருக்கு. அதனால தான் பாஜக காரங்களே பதறுகிறார்கள், ஏம்மா கொஞ்சம் நீக்கு போக்கா கூட நடந்துக்க தெரியலையே, இவ்வளோ ஓப்பனாவா நம்ம கருத்துக்களை பேசுறது, இவ்வளவு பிராங்காவா இருக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு கங்கனா அவர்கள் வெளிப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, மிகப்பெரிய ஆயுதம்ங்கிறது மக்களுடைய ஆயுதம் தான். அதுதான் ஜனநாயகத்தின் வலிமை. ஜனநாயகத்தின் மிகப்பெரிய அதிகாரம் மிக்கவர்கள் மக்கள் தான். பிரதமரோ எதிர்க்கட்சி தலைவரோ நீங்கள் வகிக்கின்ற எம்பியோ உங்களுக்கு வருகின்ற அந்த போலீஸ் பாதுகாப்பை விட எந்த ஆயுதமும் இல்லாமல் எளியவர்களாக இருக்கக்கூடிய இந்த இந்திய நாட்டினுடைய உழைக்கும் மக்கள் தான் இந்த ஜனநாயகத்தின் மன்னர்கள். அவர்களை பகைத்து கொண்டு நீங்கள் எப்படியாவது ஜெயிச்சிடலாம், அதிகாரத்தை வரலாம், பதவியில் வரலாம். ஆனால் உழைக்கும் மக்களுக்கு எதிராக தொடர்ந்து நீங்கள் செயல்பட்டால் ஒரு நிமிடத்தில் நீங்கள் யாராக இருந்தாலும் மக்கள் தூக்கி எறிந்து விடுவார்கள். ஒரு படம் வர தாமதமாகுதுன்னு நீங்கள் கதறீங்க. அவன் அரிசி தந்து நெல் அரிசி சோறாக்கி இந்த நாட்டுக்கே சோறு போடுற கூட்டம் எவ்வளவு கருவம் இருக்கும் அவனுக்கு. இந்த மக்கள் எத்தனை பேரை வாழ வச்சுக்கிட்டு இருக்க கூட்டம், அதை நீங்கள் இழிவுபடுத்தி பேசினா அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்கள இழிவுபடுத்தி பேசிட்டு நீங்கள் ஏதோ அந்த சீக்கிய தேசிய இனத்தை பற்றி ஒரு படத்தையும் எடுப்பீங்க, அதுக்கு அவங்க அனுமதிப்பாங்களா? ஆகவே எதிர்க்கட்சியாக இருந்தாலும் பொதுமக்களாக இருந்தாலும் தொடர்ச்சியான இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு ஏதோ ஒரு எண்டு கார்டே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் நினச்சதெல்லாம் நினைக்கலாம் நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு கடிவாளம் உண்டு, அது ஜனநாயகம். அந்த ஜனநாயகம் உழைக்கும் எளிய மக்கள் கைகளில் இருக்கிறது. அவர்களிடம் ஆயுதம் கிடையாது, அதிகாரம் கிடையாது, அரியாசனம் கிடையாது. அந்த மக்கள் அரியாசனங்களாக கூட இருக்கலாம், ஆனால் அவர்கள் கையில்தான் ஜனநாயகம். அதை ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். emergency என்று படம் எடுத்ததால் நீங்கள் ஒன்றும் emergency க்கு எதிர்ப்பானவர்கள் கிடையாது. நீங்களாம் ஆட்சியாளர்களாக தீர்மானிக்கும் சக்தியாக இருந்தால் இதுவும் ஒரு emergency ஆட்சி தான் என்பதைத்தான் அந்த உழைக்கும் மக்கள் சொல்லாமல் சொல்கிறார்கள் என்பதை கங்கனா ரணவத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா, சமூகம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.